நம்பிக்கை இருக்கிறது. ஒரு எழுச்சியோடு வருகிற பாரத பிரதமர் சமீபத்திலே ஒரு விளையாட்டு போட்டியை தொடங்கி வைக்க வந்தார்கள், திருப்பி ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்தார்கள், இப்பொழுது ரோட் ஷோவுக்கு மக்களை சந்திக்க வருகிறார்கள். அவர் ஒவ்வொரு முறையும் வருகிற பொழுதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஓட் ஷேர் அதிகரித்துக் கொண்டே வெற்றியை நோக்கி போய்கொண்டிருக்கிற அந்த காட்சியை பார்க்கிறோம். எங்கே பாஜக இருக்கிறது என்று கேட்ட ஊடகங்கள் எல்லாம் பாஜகவுக்கு 5 இடம் கிடைக்கும், 6 இடம் கிடைக்கும், 21% கிடைக்கும் என்று அவர்கள் செய்திகள் வெளியிடுகிற அளவுக்கு இன்றைக்கு பாஜக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அவரோடு எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் அதே வாகனத்தில் வர இருக்கிறார். எங்களுடைய 3 வேட்பாளர்கள், இந்த தென்சென்னை பகுதியினுடைய வேட்பாளர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், மத்திய சென்னை வேட்பாளர் தம்பி பி வினோஜ் செல்வம் அவர்கள், அதே போன்று வடசென்னை வேட்பாளர் அண்ணன் வழக்கறிஞர் பால் கனகராஜ் அவர்கள், அந்த 4 பேரும் அவரோடு அந்த ஊர்வலத்திலே வாகனத்திலே வருகை தர இருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மோடிஜியை பார்த்தது very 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 happy. One of the most kind and humble person. ரொம்ப சந்தோஷம் எனக்கு அவரை பார்த்தது. Thank you so much. காடுக்கு தான் thanks சொல்லணும். அண்ட் இவ்வளோ பக்கத்துல அவரை பார்ப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. Very happy. Thank you. Thank God. Jai Shriram.
நாங்கள் வந்து சேலம்லேருந்து வரோம். மோடிஜி மேலே ரொம்ப ஃபேன் நாங்கள். மோடிஜி தான் வரணும், அதுக்காக தான் நாங்கள் சேலம்லேருந்து வந்து அவரை வந்து பார்க்கறதுக்காகவே வந்திருக்கோம். நாங்கள் முந்தா நேற்று ராத்திரியே வந்துட்டோம். இன்னைக்கு அவரை பார்த்தா ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம் sir. Thank you so much.
Modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றது இங்க இருக்க மக்கள்கிட்ட பெரிய ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லி திமுக இருந்தெல்லாம் சொல்றாங்க.
அது வந்து அவங்களோட சொந்த கருத்து சார், அது அவங்களோட கருத்து. எங்களோட கருத்து வந்து ஆதரவு நிறைய முன்னைக்கு இப்ப நிறைய பேர் ஆதரவு இருக்கதான் இருக்கு.
மோடியினுடைய வளர்ச்சி ஒரு மாபெரும் எழுச்சி, யுக புரட்சி போல இன்றைக்கு மோடி தமிழகத்திலே ஒரு பெரிய யுக புரட்சியை பண்ணி கொண்டிருக்கிறார். மோடியினுடைய வரவினால் ஒரு எல்லோரும் மக்களும் மிக எழுச்சியில் இருக்கிறார்கள். ஊழலான ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கோடு அனைவரும் மோடியினுடைய கரங்களை வலுப்படுத்த பிஜேபிக்கு வாக்களிக்க எல்லாரும் தயாராகிவிட்டார்கள். எனவே மோடியின் வருகை மிகப்பெரிய வெற்றியை தரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
பிஜேபியில 2014 இணைஞ்ச அப்பெல்லாம் இவ்வளவு வரவேற்பு பார்க்கல. இன்னைக்கு மிகப்பெரிய எழுச்சியும் வரவேற்புன்னு பாக்குறோம். வட இந்திய ஊடகம்லாம் சொல்றா 20% ஓட் ஷேர் 25ன்னு. அதுக்கு ஏத்தாவாறு ஒரு எழுச்சி இருக்கு. இந்த எழுச்சி ஓட் ஷேராகவும் மாறும், சீட்டும் கன்வெர்ட் பண்ணி கொடுத்து தமிழ்நாட்டின் பிஜேபி எம்பி டெல்லியில போய் உக்காந்து இங்க போதைப் பொருளால தத்தளித்துக் கொண்டிருக்க அரசுக்கும் கேள்வி எழுப்புவோம். அதே சமயம் எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஊழல்களையும் நாங்கள் அமலப்படுத்துவோம்.
மோடி வந்து 500 பேர் 1000 பேர் வராங்க. இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் வராங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இளஞ்சிங்கம் அண்ணாமலையார் அவர்கள். கடும் முயற்சி, தூக்கம் இல்லாம உழைத்து புலமை. அவருடைய உழைப்பு வந்து சாதாரண உழைப்பு கிடையாதுங்க. இவ்வளவு கடின உழைப்பு வராங்கன்னா இன்னைக்கு காலை கிலோமீட்டர் கணக்காக இருக்கிறாங்க. கிலோமீட்டர் கணக்காக லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. பிஜேபி வந்தாலும் நாடு வந்து பிரிவினைவாதிகள்கிட்டையும் இந்த சமூக விரோதிகிட்டையும் நாடு காப்பாற்றப்பட வேண்டும் என்றால், அந்நிய நாட்டு சக்தியில் ஈடுபட வேண்டும் என்றால், மக்கள் சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்றாலும் மக்கள் நல சார்ந்த திட்டங்கள் அனைத்தும் மக்களிடம் நேரடியாக இந்த ஊழல்வாதிகளிடம் கொள்ளையடித்து 100 ரூபாய் கொடுத்தா 50 ரூபாய் கமிஷன் போயிடுது மந்திரிக்கு, மாட்டுக்கு, மற்ற இதெல்லாம். மீதி பணம் கூட கான்ட்ராக்ட்காரன் போயிடுறான். கடைசியா 30 ரூபா கூட அந்த மக்கள் பயன்பாட்டுக்கு வர்றதில்லை. அதனால வந்து மோடி கிட்ட வந்து டைரக்டா மக்களிடம் நேரடியாக சென்று அவனுடைய அக்கௌண்ட் இல்லையா, 100க்கு 10 பேர் கூட வந்து பேங்க் அக்கௌண்ட் கிடையாது 10 வருஷம் முன்னாடி. இன்றைய காலகட்டம் 100க்கு 90 பேர் மேல பேங்க் அக்கௌண்ட், ஜீரோ அக்கௌண்ட், டைரக்டா ஜனங்களுக்கு அப்பாயின்மெண்ட் போயிருந்தாங்க பணம். ஊழல்வாதிகளுக்கு இடமே கிடையாது. அரசியல்வாதிக்கு ஊழல்வாதிக்கு இடம் கிடையாது. இந்த திராவிட கும்பலுக்கு ஊழலுக்கு தான் முதலிடம் கொடுக்குவாங்க கொள்ளடிக்கிறதுல. 100 ரூபா ஒரு மக்கள் பணம் வருதுன்னா 50 ரூபா உங்களுக்கு கமிஷனு, கான்ட்ராக்ட்காரன் 10 ரூபா மக்கள் பணத்துக்கு 30 ரூபா தான் வருது. ஆனா மோடி கிட்ட 100% அப்படியே ஜனங்களுக்கு நேரடியா போயிடுது.